முந்நூறு ரூபாய்ங்க, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது ரூபா. தம்பி பேர சொல்லு.
முன்னூத்தி எழுபது ரூபா பேர் என்ன?
முன்னூத்தம்பது. கேளுங்க, முந்நூறு ரூபாய்ங்க, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, தொண்ணூறு, ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது. கேளுங்க, எழுநூறு ரூபாய்ங்க, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது ரூபா, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது, எழுநூறு ரூபாய்ங்க, எழுநூறு ரூபா, எழுநூறு, எழுநூறு ரூபா, எழுநூறு, எழுநூறு ரூபா. கேளுங்க, ஐநூறு ரூபாய்ங்க, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி இருபது ரூபா, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி முப்பது, ஐநூறு வேணுமா? கேளுங்க, ஐநூறு ரூபாய்ங்க, ஐநூறு ரூபா, ஐநூறு, ஐநூறு ரூபா. தம்பி பெட்ரோல் காசு ஒரு ஐம்பது ரூபா வாங்கிட்டு போங்க. கேளுங்க, ஐநூறு ரூபாய்ங்க, ஐநூறு ரூபா, ஐநூறு, ஐநூறு ரூபா.
இறாலை பாருங்க. கேளுங்க, நானூறுரூவா இல்லைங்க, நானூறுரூவா, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி முப்பது, நானூற்றி நாற்பது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது மணி கேட்குறியா? நானூற்றி அறுபது, நானூற்றி எழுபது, ஐநூறுரூவா, ஐநூறுரூவா, ஐநூறு, ஐநூறுரூவா. பழனியா இந்தாங்க, பையோட கொண்டு போங்க, வீட்டுக்கு கொண்டு போயிருங்க. அண்ணே அண்ணே அண்ணே, சுண்ணாம்புறால பார்த்துக்கிறீங்க. இதான் இப்போ தெரியுமா உங்களுக்கு? ஆ கேளுங்க, இறாலை பாருங்க. அப்படிதான் சொல்லணுமா? கேளுங்க, ஐநூறுரூவா கேளுங்க, ஐநூறுரூவா, ஐநூறு, ஐநூறுரூவாய்க்கு கட்டுப்படி ஆகாதுண்ணே. அறநூறுவா இருந்தா நான் ஓகேண்ணே, கொடுக்க முடியாது. சுண்ணாம்புறாள் நல்லா இருக்காது. அதான் அறநூறுவாயினா தர்றேன். ஆஹா, அறநூறுவா பிடிங்க, ஒன்றரை கிலோக்கு மேலே இருக்கு. ஆஹா இல்லைண்ணே பிடிங்கண்ணே, அறநூறுவா பிடிங்கண்ணே. பழனி நான் பிடிங்கண்ணே, அறநூறுவா இல்லைங்க போங்க.
முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது ரூபா, முன்னூத்தி எழுபது.
கேளுங்க, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து ரூபா, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, எப்படி முன்னூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, முன்னூத்தி இருபது மாதிரி முன்னூத்தி ரூபா கமால் எழுதிக்கிறீங்க. முன்னூத்தி ரூபா கமால் எழுதிக்கிறீங்க. கேளுங்க, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா முரளி விஸ்வநாதன், விஸ்வநாதன் முந்நூறு. பார்த்துக்க கேளுங்க, முந்நூறு ரூபா மாரியப்பன்.
முந்நூறுரூவா மாரியப்பன். இல்லை முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து ரூபா, முந்நூற்றி இருபது ரூபா. இந்த மாமா முந்நூற்றி இருபது ரூபா. அந்த பிடிங்கண்ணே, பேர் சொல்லுங்க. கேட்டா குறி கேளுங்க. நானூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது ரூபா, அறநூறுவாய்க்கு இருக்கு முறை. நானூற்றி ஐம்பது ரூபா, நானூறுரூவா. அல்லுங்க அல்லுங்க அல்லுங்க. ஆமா கேளுங்க. அறநூறுவா, அறநூற்றி பத்து ரூபா, ஐம்பது ரூபா ஓனர். நீங்க வழி விடுங்கம்மா. கேளுங்க. அறநூறுவா, அறநூற்றி பத்து ரூபா வாசு.
கேளுங்க, முந்நூறுவாங்க, முந்நூறுவா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது கனி. முன்னூத்தம்பது கனி, முன்னூத்தம்பது கனி. கேளுங்க, முந்நூறுவாங்க, முந்நூறுவா, முந்நூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது ராஜா. முன்னூத்தி இருபது ராஜா. கேளுங்க, இருநூத்தி இருபது. ஒன்பது மாமா போற பிள்ளை இல்ல, ஒன்பது மாமா போற பிள்ளையா அவங்க போட்டுப்பாரு.
இதுதான்ப்பா வாரத்துக்கு ஒரு நாள்.
கேளுங்க, முந்நூறுவாங்க, முந்நூறுவா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது மதியது. முன்னூத்தி முன்னூத்தி ஐம்பது மதியது.
முந்நூறுவாய்க்கு தாங்கிறேன், முந்நூற்றம்பது.
ஏய் கோபப்படாது கோபப்படாது, ஒண்ணு எல்லாம் சட்டத்தில் இருக்கு. கேளுங்க, முந்நூறுவாங்க, முந்நூறுவா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி நாற்பது ரூபா ராஜா.
எதுக்குண்ணே இது?
கேளுங்க, முந்நூறுவாங்க, முந்நூறு.